வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தமிழகம் முழுவதும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் ஐம்பத்தி ஏழு பேர் பணியிட மாற்றம். தமிழகம் முழுவதும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் ஐம்பத்தி ஏழு பேரை பணியிட மாற்றம் செய்து பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி பணி விதிகளில் வகை பதினான்கின் கீழ் வரும் மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் அதனையொத்த பணியிடங்களில் பணிபுரிந்து வரும் அலுவலர்களுக்கு நிர்வாக நலன் கருதி மாறுதல் வழங்கி ஆணையிடப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு உதவித்தொகை முதல்வர் வழங்கிய ஆணையம். நமது நாட்டில் மாணவர்களின் படிப்பை மேம்படுத்தவும் மற்றும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நமது தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறது. அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவிகள் தங்களின் உயர்கல்வி படிப்பை தொடர உதவியாக மாதம் ரூபாய் ஆயிரம் புதுமை பெண் என்ற திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வருகிறது. அதேபோல் மாணவர்களும் பயன்பெறும் வகையில் உயர்கல்வி பயில ஏதுவாக தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளன. மாணவர்களுக்கு சி எம் ரிசர்ச் ஃபெலோஷிப் என்ற ஊக்கத்தொகை திட்டம் தொடங்கப்படும் என்று தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். இத்தகைய திட்டத்திற்கு சுமார் நூற்றி இருபது மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மேலும் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் அவர்களின் ஆராய்ச்சி படிப்பினை அரசு பல்கலைக்கழகங்களில் தொடர வேண்டும் என்பதற்காக இன்று நமது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் அவர்களின் ஆராய்ச்சி படிப்பிற்கு மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கான ஆணையை வழங்கியுள்ளார். டாக்டர்கள் பணிக்கு திரும்ப உச்சநீதிமன்றம் உத்தரவு. கொல்கத்தாவில் போராட்டத்தில் ஈடுபடும் டாக்டர்கள் பணிக்கு திரும்ப உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஏழை மக்கள் பாதிக்கப்படுவதை கவனிக்காமல் இருக்க முடியாது என்று நீதிபதிகள் கூறியுள்ளனர். பெண் பயிற்சி டாக்டர் வன்கொடுமை கொலையை கண்டித்து டாக்டர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் நிலையில் அவர்கள் பணிக்கு திரும்பும்படி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குரூப் டூ தேர்வுக்கான மாதிரி தேர்வு நாளை நடைபெறுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் நடக்கும் குரூப் இரண்டு தேர்வு வருகிற செப்டம்பர் பதினான்காம் தேதி நடைபெற உள்ளன. இதற்காக மாவட்ட மைய நூலக சார்பில் குரூப் இரண்டு தேர்வு எழுதும் தேர்வர்கள் பயன்பெறும் வகையில் நாளை பிற்பகல் ஒன்றரை மணி முதல் நான்கரை மணி வரை மாவட்ட மைய நூலகத்தில் மாதிரி தேர்வு நடைபெற உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி இணையதளத்தை பார்க்கலாம்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்போது தொடங்கும்? வெளியான முக்கிய செய்தி. இந்தியாவில் வாழும் குடிமக்களின் விவரங்களை பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலம் அரசு சேகரித்து வருகின்றன. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டு இணையதளத்தில் வெளியிடப்பட்டன. இப்படி இருக்கையில் கொரோனா காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடத்தப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாமல் போய்விட்டன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் எடுக்கப்பட வேண்டிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகளை வரும் செப்டம்பரில் தொடங்க ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.